பெரிய பாதையில் ரொம்ப முக்கியமான இடம் அழுதை நதி. நான் இப்போ அழுதை நதி பற்றி சொல்லும்போது நான் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொன்னேன் சமீபத்தில். அப்போது இந்த அழுதை நதியில் வந்து ஐயப்பன் ஒரு பாறையில் உட்காந்து தவம் பண்ணால் அதில் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நிமிஷமாக நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு. இது மகர மண்டல கால சீசனில் இது நடக்காத காரியம். ஏன்னா அந்த பாறையில் வந்து ஒரு ஆளுக்கு மேலே உட்கார முடியாது. ஐயப்பன் சின்ன பையன் அழகாக உட்காந்துட்டான், அதில் நம்மளால் இன்றைக்கி அங்கே உட்கார முடியாது. இதில் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மக்களை பொறுத்தவரை நம்ம ஏதாவது இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இது வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நல்ல விஷயம். அட்லீஸ்ட் அந்த பாறையை ஒரு தொட்டு வணங்கிட்டு போகலாம். நீங்கள் நாங்கள் எல்லாம் உட்காந்து தான் ஆவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு ஒரு க்யூ நிற்க வச்சு அது ஒரு நசுங்கல் வந்து அப்புறம் அதில் யாராவது பாதிக்கப்படக்கூடாது இல்லை. அதனால் நான் நீங்கள் காமெடியாக எடுத்தனாலும் சரி, சீரியஸாக எடுத்தனாலும் சரி, அந்த பாறையை அப்படி தொட்டு வணங்கிட்டு அப்படி கிளம்பிடுங்க, அது போதும். ஏன்னா இந்த நேரத்தில் மண்டல மகர சீசனில் வந்து லட்சக்கணக்கான பேர் அழுதியை கடப்பார்கள். அப்போ இந்த லட்சக்கணக்கான பேர் அழுதியை கடக்கணும்னு அத்தனை பேர் அது மேலே உட்காந்துட்டு தான் வருவேன்னா வேலை ஆகாது. அதனால் தேவசிங் சுவாமிமார்கள் எல்லாம் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு